அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா? உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? அறுபதாயிரம் ரூபாய் பணம் போகுது.
இதே மாசத்துல போங்க, இதே மாசத்துல போங்க.
அது ஒரு அது ஒரு ஒரே மாசம் பேசுது கரெக்டாக சொல்லுது.
நம்ம புள்ள நம்ம கிட்ட பேசுது, அது யாரு? நம்ம புள்ள தானே. அந்த கடை சாத்தணுங்க, சாத்தணுங்க. தோலை வச்சுட்டு அரிசி போட்டா நான் ஆக்க நான் கொடுக்க மாட்டேன்ற பேச்சு வரக்கூடாதுங்க. ஒலைய வைக்கிறது நிறுத்திட்டா சாப்பிடுறது நின்று. இந்த மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற சாத்துற ஆலைய சாத்தினா யாரும் குடிக்க மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
எனக்கு படிக்க தெரியாது. அவங்களாம் படிக்கல வர இப்பதான்.
ஐயோ வா, எனக்கு
நீ பேசணும் தான் நான் ஏன் பேசணும்?
அந்த தைரியத்தை கொடு, குடு நீ எனக்கு தைரியத்தை குடு, நீ குடுக்குறியா?
அந்த மாதிரி வா.
வா.
வணக்கம் அன்பர்களே. vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பரப்புரையின் போது நிகழ்ந்த சுவாரஸ்யமான காட்சி தான் இது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள vikravandi சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூலை பதிமூன்றாம் தேதி எண்ணப்படுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. இதேபோல் தேர்தல் களத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சியினரும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து பாமக களம் இறங்கியுள்ளது. மேலும் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுகின்றது. ஆளும் கட்சியான திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி அன்புமணியும் போட்டியிடுகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா போட்டியிடுகின்றார். பிரதான எதிர்க்கட்சியான அஇஅதிமுக தேர்தலை புறக்கணித்துள்ளது. வழக்கமாக இடைத்தேர்தலில் போட்டியிடாத பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் vikravandi இடைத்தேர்தலில் களமிறங்கியுள்ளது. அதிமுக போட்டியிடாத நிலையில் பாமகவுக்கு நல்ல செல்வாக்கு உள்ள தொகுதி என்பதனாலும் இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கு பாமக கடும் போட்டியை கொடுக்கும் என்று கூறப்படுகின்றது. பாமக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், கட்சியின் தலைவர் anbumani ramadoss, பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் சௌமியா அன்புமணி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் anbumani ramadoss தொகுதி மக்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் வாக்கு சேகரித்து பேசினார். அப்போது வயதான பெண்மணி ஒருவர், மது கடைகளை முதலில் மூட வேண்டும், சோத்து ஒலைய வைக்கிறத நிறுத்தினாதான் சாப்பிடுவது நிற்கும், மது ஆலைகளை அரசாங்கம் மூடினால்தான் குடிப்பது நிற்கும் என்று அன்புமணிக்கே ஆலோசனை கூறி அவரை வியப்பில் ஆழ்த்தினார்.
திமுக கவர்மெண்ட்ல வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா மகளிருக்கு? வந்துருச்சா?
அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா? அந்த ஆயிரம் ரூபாய் உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது. அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? அறுபதாயிரம் ரூபாய் பணம் போகுது ஒரு வருஷத்துல.
ஒரே மாசத்துல போங்க.
அது ஒரு
ஆறு மாசம் ஒரே மாசம் பொண்டாட்டி அடிச்சிடுவாங்க, புள்ளைய அடிச்சிடுவாங்க, எல்லாரும் அடிச்சு எடுத்து போடுவாங்க.
ஒரே மாசத்துல அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க அம்போ கழிச்சாங்க.
அவ்வளவுதான் சொல்றேன். இல்ல இல்ல பேசணும்,
நம்ம புள்ள நம்ம கிட்ட பேசுது, அது யாரு?
கரெக்டாதான் சொல்லுது.
நம்ம புள்ள தானே. நீ வந்து அது நம்ம கிட்ட பேச, அது கிட்ட பேசாத. ஒரு ஆறு மாசம் சொல்றது ஒரே மாசம் இல்லைங்க. நீ என்ன கேக்குறதுங்க? புள்ளைய அடிச்சு போடுறாங்க, ஆண் பொண்டாட்டி அடிச்சிடுறாங்க. அது அது பா சுத்திக்குது. பொழுது வண்டி போனா, களை வெட்ட போனா, வெயில்ல வெட்டிட்டு வந்து பட்டு.
என்ன பண்ண, அதேதான் அப்படிதான்.
அதான் அந்த கடையை சாத்தணுங்க, கடையை சாத்தணுங்க.
அதுதான் அதுதான் எனக்கு அதுதான் எனக்கு அதான். அதனால நீ சொல்ற
சோத்து ஓலையை வச்சுட்டு அரிசி போட்டா நான் ஆக்க நான் கொடுக்க மாட்டேறான்றான்னு பேச்சு வரக்கூடாதுங்க. ஒலைய வைக்கிறது நிறுத்திட்டா சாப்பிட்றது நின்று ஒரு பேச்சு
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது நீங்க எல்லாமே பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
எல்லாரும் அந்த பேச்சு பேசணும். சும்மானா வந்து ஒலைய வச்சு சோழ வச்சு அவன் வந்து அடிச்சு அவன் போய் தான் போட்டு போட்டான்ற மாதிரிலாம் பேச்சே இருக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
ஆமா, யாருக்கிட்ட இருக்குது? ஒலை வைக்கிற பொம்னாட்டிக்கு தான் இருக்குது. அந்த மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற சாத்திர ஆலய சாத்தனா யாரும் முடிக்க மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
எனக்கு படிக்க தெரியாது.
ஐயோ வா, எனக்கு கட்டி கட்டி நூறு பர்சன்ட் சரி, நீ சொல்றது நூறு பர்சன்ட் சரி.
அவங்களாம் படிக்கல வர இப்பதான் அவங்க வர அந்த கடை தந்து விட்டாக்க அங்க உல வைக்கிறவங்களுக்கு வச்சா என்ன பண்ணுங்க?
இல்ல தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெண்களும் ஓ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, ஆனா அவங்க வீட்டுல இருந்து நீ சொல்ற மாதிரி ஒரு மாசத்துலயே நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போகுது.
ஆ போயிடுங்க,
அப்புறம் அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து போகுது.
அது எங்கேயோ போகும்.
அதுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அது ஏன்னா மயத்தை கொடுக்குறாங்க. அவங்க இப்ப முக்கால் பங்கு சுட்டின்னு கால் பங்கு கொடுக்குறாங்க.
அது டாஸ்மார்க். சரி, இப்ப இது இல்லாம கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் இன்னைக்கு இறந்துருக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாவமா இருக்குது.
இது அவன் பொண்டாட்டி ஃபுல்லா நாட்டு இல்லைங்க, எல்லாம் நாட்டு இல்லைங்க.
பசங்க இவ்வளவு பசங்க இருக்குதுங்க.
அவன் என்ன பண்ணுவான்?
அப்பாவும் இல்லை அம்மாவும் போயிடுச்சு.
ம்
என்ன பண்ணுவாங்க? இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது.
அது நாம என்ன
அதனால இந்த தேர்தலில் ஒரு முடிவு பண்றோம். திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனா நம்ம ஜெயிச்சோம்னா நமக்கு அடுத்த மாசமே இடஒதுக்கீடு கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இந்த கடையெல்லாம் மூட சொல்லி எவ்வளவு போராட்டம் நல்லா பண்ணலாம். நம்ம அந்த தைரியத்தை கொடுக்கு குடு, நீ எனக்கு தைரியத்தை குடு, நீ குடுக்குறியா?
இப்ப நீ பேசணும் தான் நான் ஏன் பேசணும்? அந்த மாதிரி குடு வா.
அவ்வளவுதான், வா நம்ம எல்லாம் கிழங்கு போடலாம், வா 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 வா.